சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்கவும் நாட்டின் பொருளாதாரம் வலிமை பெற்று தன்னிறைவு பெறவும் பிரதமர் நரேந்திர மோடி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியையும் அதன் பயன்பாட்டையும் தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறார். இதுகுறித்து உலக அரங்கில் பிரதமர் பேசி வருவதாவது, உலக மக்கள் தொகையில் பதினேழு சதவிகிதத்தை இந்தியா கொண்டிருக்கிறது. எனினும் உலகம் வெளியிடும் கரியமில வாயுவில் நான்கு சதவிகிதத்திற்கும் குறைவாகவே இந்தியா வெளியிடுகிறது. கரியமில வாயுவை கட்டுப்படுத்துவதில் உறுதி கொண்ட நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருக்கிறது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, எரிசக்தி பயன்பாடு உள்ளிட்ட திட்டங்களின் மூலம் அன்னை பூமியை பாதுகாக்கும் முயற்சியில் முன்னணியில் இருக்கும் நாடாக இந்தியா இருக்கிறது. கரியமில வாயு உமிழ்வை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் குறைப்பதே இந்தியாவின் குறிக்கோள். இரண்டாயிரத்து எழுபதாம் ஆண்டுக்குள் இதனை பூஜ்ஜியமாக்க நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் என்றும் கூறியிருக்கிறார். நாட்டில் கரியமில வாயுவின் உமிழ்வை பூஜ்ஜியத்திற்கு கொண்டு செல்லும் தனது இலக்கை நோக்கிய பயணத்தில் சாமானியர்களும் பங்கு பெற வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி. மின்சார வாகனங்களுக்கு முன் எப்போதும் இல்லாத மானியங்கள் மத்திய அரசு சார்பில் இருந்து வழங்கப்படுகிறது. அதனால் மின்சார வாகனங்களின் பயன்பாடு அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அந்த வரிசையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை நோக்கிய பயணத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றதுதான் பிரதமரின் சூரியோதயா திட்டம். இந்த திட்டம் மூலம் வீட்டின் மாடியில் சூரிய மின்சக்தி உற்பத்தி அமைப்பை நிறுவவும் குடும்பத்தினருக்கு மத்திய அரசு மானியம் வழங்குகிறது. திட்டத்தின் கீழ் ஒரு கோடி வீடுகளுக்கு பொருத்தப்படும் சூரிய மின்சக்தி தகடுகள் மூலம் ஒவ்வொரு மாதமும் முன்னூறு யூனிட் அளவு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும். ஆண்டுக்கு பதினைந்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரை அந்த குடும்பத்தினரால் சேமிக்க முடியும். எஞ்சிய மின்சாரத்தை மின் பகிர்மான நிறுவனங்களுக்கு அவர்கள் வழங்கி விற்பனை செய்யலாம். இந்த திட்டத்தில் இணையும் பயனாளிகளுக்கு மத்திய அரசு மானியமும் வழங்குகிறது. ஆகையால் இந்த திட்டத்தில் இணைய இந்தியா முழுவதும் பயனாளிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது இப்படி இருக்க நாட்டின் மொத்த மின் உற்பத்தியில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் பங்கு எவ்வளவு என்பது குறித்து மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் யோஷோ நாயக் மாநிலங்களவையில் கூறியதாவது: பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்திக்கு முன்னுரிமை வழங்கி அதற்கான திட்டங்களை விரைவாக செயல்படுத்தி வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கிளாஸ்கோவில் நடைபெற்ற இருபத்தி ஆறாவது பருவநிலை மாற்ற மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி வாக்குறுதி அளித்தபடி வரும் இரண்டாயிரத்து முப்பதுக்குள் ஐநூறு ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்திக்கான கட்டமைப்புகளை நிறுவ வேண்டும் என்பதை நோக்கி இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது. ஆகையால் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திட்டங்களுக்கான நிதி உதவி இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு புள்ளி மூன்று நான்கு கோடியாக மட்டுமே இருந்த நிலையில் அது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஆறாயிரத்து நூற்று பத்தொன்பது புள்ளி ஒன்று எட்டு கோடியாக குறிப்பிடத்தக்க அளவுக்கு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி வரையில் நாட்டின் மொத்த மின் உற்பத்தியில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் பங்கு இருபத்தி இரண்டு புள்ளி நான்கு ஒன்பது சதவீதமாக இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவின் சோலார் மின் உற்பத்தி திறன் இரண்டாயிரத்து பதினான்கில் இரண்டு புள்ளி எட்டு இரண்டு ஜிகாவாட்டாக மட்டுமே இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் அது நூறு ஜிகாவாட்டாக மாபெரும் எழுச்சி கண்டுள்ளது என்று கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.